ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசி வந்து இந்த வாரத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்குங்க. ஆனால் உங்களுடைய ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அந்த 7ஆம் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு குரு பகவான். அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய சகோதரன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் சில சில தாமதங்கள், தடைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். இதெல்லாமே வந்து பெரியவங்க சில விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க நமக்கு. அப்பா இதமெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அது நம்மளுடைய மனசுக்கு இதமாக இருக்கும். நம்ம மனசு வந்து கேட்கும். அது அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க பேசுவாங்க அவங்க. அதனால நல்ல நல்ல விஷயங்கள் வந்து தேடி போவீங்க. ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராகு கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாமே இருந்திருக்கும் இது வரைக்கும். ஆனால் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால மிக மிக சிறப்புங்க. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை 3ஆம் இடத்துல பதியுது. முயற்சிகளை இருந்த தடைகள் விலகும், முயற்சிகளை முன்னேற்றங்கள் ஏற்படும். இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. பூர்வீகத்தில் இருக்கிற வில்லங்கங்கள் எல்லாமே விலகும். பூர்வீகத்தில் சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்பா வழி சொத்து ஒன்று இருந்ததுப்பா, அது அப்படியே வெயிட்டிங்ல கிடக்கு அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு வீடு ஒன்று கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. அது எல்லாமே விலகும். அந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வீடு கட்டுவீங்க, வாடகைக்கு விடுவீங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான் தான். ராசிதிபதியே தொழில் ஸ்தானாதிபதி தான். அவர் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு லாபஸ்தானத்தில். அப்போ லாபத்தில் வந்து சின்ன சின்ன விரயங்கள் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு விஷயம் அது பேசணும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லாபம் வரும்னு சொல்லி வந்து ஒரு ஐடியா வச்சிருப்போம் இல்லையா? அந்த லாபத்தில் வந்து சின்ன குறைவு இருக்கும், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசாங்கத்தின் மூலமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால அரசு சம்பந்தமான, அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க, அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த தொழிலில் ஒரு லாபத்துக்கு தானே வந்து ஒரு தொழில் ஒன்று பண்ணுறோம்.
ஓகேங்களா? அந்த லாபத்தில் வந்து சின்ன குறைவுகள் இருக்கும். அப்போ குறைவு ஏற்படும் போது நம்ம வந்து நம்ம அந்த லாபத்தை வச்சு வேற ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருப்போம், அதில் சில குறைபாடுகள் வந்துடும். அதனால் கவனமாக எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியும் வந்து அவர் தான். இரண்டாம் இடத்திற்கும் பாக்யஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை சஞ்சாரம் பண்ணுறாங்க. 11ஆம் இடத்துலேருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பதியுது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது வந்து சொல்லியிருக்கு. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்தது, அது எல்லாமே விலகிடும். ஏன்னா கேது பகவான் மேலே வந்து குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகும். லாபாதிபதி உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் சம்பந்தமாக வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு கடன் கொடுத்தோம், அது வந்து இழுத்துட்டுன்னு சொல்லி இழுத்துட்டு நிற்கிது, இந்த தரம் தரம் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பண்ணீங்களா, அதை இந்த டயத்தில் வசூல் பண்ணுவீங்க, கரெக்டாக வசூல் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து பாகிஸ்தானமான 9ஆம் இடத்திலும் அப்புறம் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலும் சஞ்சாரம் பண்ணுவார். இது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். தொழிலில் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மாணவர்கள் வந்து உங்களுடைய சிறப்பான உங்களுடைய திறமையை வந்து இந்த வாரத்தில் வெளிப்படுத்துவீங்க. தொழில், அதாவது தொழில் பண்ணுறவங்க, கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. மாணவர்கள் வந்து உங்களுடைய படிப்பு திறமை வந்து இந்த வாரம் வெளிப்படும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்தில் கன்னி ராசிக்காரங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு மிக மிக சிறப்பு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனசில் வந்து அமைதி நிலவும். எடுத்துக்கிட்ட விஷயத்தை ரொம்ப திறமையாகவும் ரொம்ப அழகாகவும் செஞ்சு முடிச்சிருவீங்க. இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.